அடே வாலி வாடா வெளியே, அடே வாலி வாடா வெளியே.
அட உம்மர்கள் உடங்கையால உயர்வன் உமையால் பெற்றேன். அட உம்மர்கள் உடங்கையால உயர்வன் உமையால் பெற்றேன். சம்பிரமாய் வாழ்ந்திருந்தேன் சச்சரவன் தருகிறேன். இந்த புயலெல்லாம் உயிர்த்திடவே செய்த அம்புவியோலெல்லாம் வைத்திடவே செய்த தம்பியான் சுக்ரீவா லட்சணம் விடுவதில்லை. கொல்வேன் கொல்வேன்
ஏய் பார்க்கலாம்.
கொல்வேன் கொல்வேன் பூதிய வளையாவூரை கொல்வேன் கொல்வேன் வெல்வேன் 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 வீராதி வீரனே கொல்வேன் கொல்வேன். வாடா. என் செய்வேன், என் செய்வேன் இறைவா. நானும் என் தம்பியும் முட்டி மோதி சமசை நேரத்திலே ஆகாய மார்க்கமாக ஒரு முழு மத்தியிலிருந்து ஒரு அம்பானது என் மீது ஊடுருவி போய்ந்தது. இந்த பானம் எங்கிருந்து வந்த பானம், யார் எய்த பானம் என்றே தெரியவில்லையே. இழுக்க இழுக்க ஊடுருவி கொண்டே செல்கிறதே இறைவா. இந்த பானம் யாரவன் எவினவன் எவன்? இந்த பானம் யாரவன் எவினவன் எவன்? தொந்தரவு செய்குதே துளைத்து மார்பை பிளக்குதே. இந்த பானம் யாரவன்? ஐயோ, இழுக்க இழுக்க உடுவிக் கொண்டே செல்கிறேன். செய்வேன் இறைவா. மூலகத்திலும் இல்லை மூண்டத பெரிய தொல்லை.
மூலகத்திலும் இல்லை பூண்டத பெரிய தொல்லை, சொல்ல என்னால் முடியவில்லை, வலியும் இங்கு தாங்கவில்லை. எந்த பானம் யாரவன்? ஓ ஓ, மேரு மலைகளெல்லாம் தூக்கி சென்றாடிய என் வீரம் இந்த அம்பிடத்திலே குறைந்து காணப்படுகிறது. நான் எவ்வளவு பலமுள்ள மட்டும் இழுக்க இழுக்க ஊடுருவிக்கொண்டே செல்கின்றார். யாருடைய பலம் என்று தெரியவில்லை. ஒருவேளை சங்கரன் சூலாயுதமோ, சங்கரன் சூலாயுதமோ, சண்முகன் வேலாயுதமோ, பங்கஜல் தந்தையாரே, பங்கஜல் தந்தையானே அந்த திருமாலின் சக்கரமோ.
அந்த திருமாலின் சக்கரமோ.
ஆஹா, ஓம் நமச்சிவாயா, சிவாய நமகே. ஐயனே, உன்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய அந்த உடுக்கையின் சூலாயுதமாக இருக்குமா இந்த ஆயுதம்? இழுக்க இழுக்க ஊடுருவிக் கொண்டே செல்கிறது. எட்டு திக்கிலும் தவறாது சென்று சிவபூஜை செய்யக்கூடிய பக்தனாயிற்றே. உனக்கு நான் பகைவனா? உனக்கு நான் எதிரியா? இருக்க முடியாது. பக்தர்களை அழிப்பதற்கு சிவபெருமானுக்கு ஏன் எந்த நிலையிலும் துணிவு வராது. அகோரியாக காலத்தை கழிக்கக்கூடியவன் அந்த சிவபெருமான். ஆடவரே ஆனாலும் பெண்களே ஆனாலும் அகோரி, தனக்கென்று எதையும் சேர்த்து வைக்காதவன், பிறருக்காக கொடுத்து கொடுத்து உதவும் குணப்படைத்தவன். இந்த வாலி இவனை கொல்ல வேண்டும் என்று நினைப்பாரா? இருக்காது. அப்படி என்றால் அவளுடைய மனைவி உமையவள் உமா மகேஸ்வரர் கரத்தில் இருக்கக்கூடிய சூலாயுதம். சிவபெருமான் கரத்தில் இருப்பது உடுக்கை சூலாயுதம், அம்மையான் கரத்தில் இருக்கக்கூடியது சூலாயுதம். அந்த சூலாயுதமா இருக்குமா? இல்லை, அதுவும் இருக்காது. என்றால் ஆதிசக்தியின் அம்சத்திலே இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி என்று சொல்லக்கூடிய முப்பெரும் தேவிகளாக தேடக்கூடிய அந்த உமையவளுக்கு நான் பகைவன் அல்லவே.
தன் கணவனோடு இருக்கும் பொழுது அவளை ஆதரித்தவன், பக்தி மார்க்கமாக அவளையே துதிக்கக்கூடியவன், எனக்கா இந்த நிலைமை? அதுவும் இருக்காது. அப்படி என்றால் ஒருவேளை என்னை ஈன்றெடுத்த தந்தை பொன்னுலக வேந்தன் தேவ இந்திரனுடைய கரத்தில் இருக்கக்கூடிய வஜ்ராயுதமாக இருக்குமா? அந்த வஜ்ராயுதம் எப்படிப்பட்டது? தசீஸ் என்று சொல்லக்கூடிய முனிவருடைய முதுகெலும்பு. அந்த முதுகெலும்பு தான் வலிமை ஊட்டும் வகையிலே வஜ்ராயுதமாக பயன்படுத்தக்கூடியது பொன்னுலக வேந்தன் தேவேந்திரன். அப்படி என்றால் பெற்றெடுத்த தந்தை, எந்த ஒரு தந்தையும் தன் மகனை கண்டிப்பாரே தவிர இப்படி தண்டிக்கும் மனப்பான்மை வராது. அப்படி என்றால் என்னை ஈன்றெடுத்த தந்தை அவர் கொள்வதற்கு நியாயம் அல்லவே. அல்லது வைகுந்த வாசமாக தேடக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன் அவருடைய கரத்தில் இருக்கக்கூடிய சக்கராயுதமாக இருக்குமா? அப்படிப்பட்ட சக்கராயுதம் என்றால் என் சிரத்தை அல்லவா கொய்திருக்க வேண்டும்? இல்லை, அதுவும் இல்லை. ஒருவேளை அந்த சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் தோன்றினானே கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், குகன், வேலவன், பால தண்டாயுதபாணி, தன் தாயாக திகழக்கூடிய சக்தியானவள் அவளே ஒரு உருவாகி சக்தி வேலை முருகனுக்கு கொடுத்து பொல்லாத அரக்கை நெல்லாது சம்மாரம் செய்யக்கூடிய ஆயுதம் வேலவன் முருகனுடைய கரத்தில் இருக்கக்கூடிய வேலாயுதமாக இருக்குமா? இல்லையே, அவருக்கு நான் பகைவன் அல்லவே. அப்படியே இருந்தாலும் மறைந்திருந்து என் மீது பாரத்தை அவருக்கு மனம் வராதே. ஏனென்றால் அறுபடை வீடுகளெல்லாம் சென்று ஆனந்த காட்சி, கண்கொள்ளா காட்சியை பார்த்து மகிழ்ந்து பக்தியின் பரவசத்திலே பரமனுடைய மகனே என்று மனதார போற்றி புகழாரம் சூட்டக்கூடியதாயிற்றே. எனக்கா இந்த நிலைமை, எனக்கா என் நிலைமை? போகும்பொழுதே வேண்டாம் என்று தடுத்தாள் என் மனைவி தாரை. அவள் பேச்சை கேட்காமல் மீறி வந்தேன் போரை, போர்க்களத்தில் இழந்து விட்டேன் என் பேரை. நீ நான் துணை கொள்வது யார்? ஐயோ, எந்த நாவி போகுதே அம்பு ஊடுருவி போகுதே, எந்த நாவி போகுதே.
போய் மேல ஐயா மேல.
பண்டிகை எந்த நாவி போகுதே அம்பு ஊடுருவி போகுதே, எந்த நாவி போகுதே. இந்த மாயம் செய்த எத்தர்கள் தான் யாரோ, இந்த மாயம் செய்த எத்தர்கள் தான் யாரோ, வெந்தனல் போலவே வேகுதையன்
கூடுவில் வாயுவே
ஐயோ இறைவா, வானர கூட்டத்தின் தலைவனான இந்த வாலி பிறவியிலே கோழை. மதங்கமா முனிவருடைய நல்ல ஆசீர்வாதத்தின் காரணமாக மூத்தவனாக இருக்கின்றான் வாலி. அவன்தான் மன்னவனாக இருக்க வேண்டும் என்று மதங்கமா முனிவர் எனக்கு மணிமுடி சூட்டி அழகு பார்த்தாரே. அப்படிப்பட்ட தெய்வத்தின் இந்த மணிமுடி தாங்கி இருக்கக்கூடிய இந்த மாமன்னனுக்கு இப்படி ஒரு குறையா? ஒருவேளை இதுநாள் வரையிலும் எனக்கு கண்ணுக்கு தெரிந்த மட்டும் நான் தவறே செய்யவில்லை. ஒருவேளை முன்னால் என் முன்னோர்கள் செய்த தீவினைதான் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறதா? முன் செய்த தீவினையோ அந்த மூவர்கள் சோதனையோ, முன் செய்த தீவினையோ
செய்த தீவினையோ அந்த மூவரில் சோதனையோ செய்த தீவினையோ.
அங்க மதுவடி அலறி துடித்து நான், அங்க மதுவடி அலறி துடித்து நான் பங்கம் அடைந்து பாதம் வாழ்வதோ எந்த நவி பொழுதே. பேசிக் கொண்டிருப்பதால் பலனொன்றும் இல்லை. ஆகையால் எனக்கு முன்னே இருக்கக்கூடிய காலினாலும் இந்த அம்பியானது எவ்வளவு தூரம் சென்றிருக்கிறது, இந்த அம்பிலே யாருடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கு என்று பார்க்க வேண்டும் என்றால் என் காலினால் எடுத்து பார்க்கின்றேன். ஐயோ ஐயோ, மரத்துக்கு மரம், கிளைக்கு கிளை, பாறைக்கு மேல் பாறை, தாவி தாவி குதித்து ஓடக்கூடியவன், மாபெரும் வீரனாக தேடக்கூடியவன், மல்யுத்தங்களிலே சிறந்து விளங்கக்கூடியவன். என்னுடைய பலமெல்லாம் இந்த அம்பிடத்திலே குறைந்து காணப்படுகிறது. இது யார் ஏது பாடம் என்றே தெரியவில்லை. ஆம், இதுதான் நல்ல யோசனை. எனக்கு முன்னே இருக்கக்கூடிய காலினாலும் எனக்கு பின்னே இருக்கக்கூடிய வாலினாலும் இந்த பானம் யார் என்று பெயர் பொறிக்கப்பட்டது பார்க்க வேண்டும். நீயா நீயா எனக்கு எதிரி, நீயா பகைவன்? அடடா, என்னெல்லாம் புகழாரம் சூட்டினேன். தாயின் வார்த்தை சிறைமேற்கொண்டு காடகம் ஏகியே உத்தம புருஷன் என்றெல்லாம் பெருமையாக பேசினேனே. தாரை, இரண்டு குரங்குகளுக்குள் சண்டை என்றால் அயோத்தி ஆண்டு வரும் தசரத சக்கரவர்த்திக்கு மூத்த மகனாக திகழக்கூடிய ராமன் துணையாக வருகிறார் என்று கூறிய உடனே ஓங்கி அறைந்தேனே உன் கன்னத்திலே. பத்தினிகள் சாபம் பழித்து விட்டதடி, பழித்து விட்டது. அப்படியே இருந்தாலும் ராமனுக்கு நான் பகைவனா? ராமன் எனக்கு எதிரியா? உம்மை சார் உலகுக்கெல்லாம், உம்மை சார் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தானே.
தனி பெருந்தமத்தை தானே. ஆ ஆ
இம்மையே எழுமை நோக்கும் மருந்தினை ராமா என்னும், இம்மையே எழுமை நோக்கும் ராமா என்னும் கண்ணார கண்டேன் ராமா. ராமா தவமாய் தவமிருந்து பெற்றதா தசரத சக்கரவர்த்தி 60,000 ஆண்டுகள் ஆட்சி படத்தில் இருந்த போதும் மகப்பேறு செல்வம் கிடைக்கவில்லை என்பதற்காக மாற்று வடிவம் தாங்கி நகர்வலம் சென்று வரும்போது ஏழை குடியில் மன்னனாக மகனாக தேடக்கூடியவன் உயிர் போகும் தருணத்திலே தன் மனைவியோடு பேசிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே என்ன பேசிக் கொண்டிருக்கின்றார் மறைந்திருந்து பார்த்தபோது, பைத்தியக்காரி, நான் சாவதற்காக இதை நினைக்கவில்லை அடி, எனக்கு பிறகு இதை ஆள்வதற்காக ஒரு மகன் இல்லை என்று வருந்துகிறேன் என்று மனைவியிடம் சொல்ல, இவன் எந்த பொருளை காட்டுகிறான் என்று தசரத சக்கரவர்த்தி பதில் சுவத்தி மீது ஏறி நின்று பார்க்க, பிந்து போட தட்டும் தீர்ந்து போட அந்த மண்வெட்டியும் பார்த்து இதையால ஒரு பிள்ளை இல்லை என்று சொல்லிவிட்டாரே. அதை கேட்டவுடனே பன்னீரால் அபிஷேகம் நடக்கிறது எனக்கு. 60,000 ஆண்டுகள் ஆட்சி இருந்து நாம் என்ன பலன் என்று தவமாய் தவமிருந்து பெற்றெடுத்த அந்த ரகுநாயகன் கலைக்கோட்டி மகமுடி துணை கொண்டு புத்திரகாமேஷ்டி யாகம் செய்து பூதம் கொடுத்த பாயாசத்தை மனைவிமார்கள் கோசலை சுமத்திரை கைகை இந்த மூவரும் பகிர்ந்து உண்ண, அந்த மூன்று மனைவியருக்கும் 4 வேதத்துக்கு சமமாக 4 வேதங்களாக ராமன், பரதன், லட்சுமணன், சத்ருக்கன் இப்படியாக தோன்றினார்களே. அப்படிப்பட்ட ராமனா எனக்கு எதிரி. அப்படிப்பட்ட ராமன் என் கண் முன்பாக நிற்பானே, ஆனால் எங்கே அந்த ராமன்?
வாராமா வாப்பா, உன்னை தசரத சக்கரவர்த்தி தவமாய் தவமிருந்து பெற்றது. இந்த கேவலம் ஒரு குரங்கை கொல்லவா உன்னை பெற்றான் ராமா? கலைக்கோட்டி மகமுனிவர் புத்திரகாமேஷ்டி யாகம் செய்ய வேண்டும் என்பதற்காக ரோமாபுரி நாட்டின் நண்பன் அவரிடத்தில் இருக்கக்கூடிய கலைக்கோட்டி மகமுனிவர் அழைத்து வந்து யாகம் செய்து அந்த யாகத்திலே வேள்வியிலே பூதம் கொடுத்த பாயாசத்தை உன் தாய்மார்கள் கோசலை, கைகேயி, சுமத்திரை மூவரும் பகிர்ந்து சாப்பிட மூவருக்கும் 4 மக்களாக பிறந்து இந்த கிட்கிந்தாவில் இருக்கக்கூடிய வானரத்தை கொல்ல வேண்டும் என்றா முடிவு செய்து என்னை கொன்றாய் ராமா. ராமா, ஒரு வீராதி வீரனாக இருக்கக்கூடியவன் நீ. அப்படி வீரனாக நீ இருந்து அடுத்தவரை கோழையாக்கி விட்டாயே, இது தர்மமா? இது நீதியா? சமராஜ்ய யுத்தத்தை சந்திக்கும் பொருட்டு நேருக்கு நேர் என்றல்லவோ சமர் செய்ய வேண்டும். அப்படி மறைந்திருந்து என் மீது பானத்தை ஏவுவதற்கு என்ன காரணம்? தொட்டதோ ராம பானம் இந்த நேருக்கு நேருண்டோ போனும்,
தொட்டதோராம பானம் இங்கு நேருக்கு நேர் இருந்தால் போதும்.
தொட்டதோ ராம பானம் இங்கு நேருக்கு நேருண்டோ போனும், எதுவும் உனக்கில்லை நானும்,
எதுவும் உனக்கில்லை நான்.
எதுவும் உனக்கில்லை நானும், இங்கு ஏற்பட்டதும் இந்த கானகம். ராமா, உன்னுடைய பெயர் பொன்னேட்டில் பொறிக்குமடா. என்னை கொன்று என் தம்பிக்கு மணிமுடி சூட்ட இந்த காட்டிலே ஒரு கர்ம காரியத்தை செய்ய துணிந்து விட்டாய். நாட்டிலே உன் தம்பி பரதனுக்கு மணிமுடி சூட்டி உன் தந்தையை கொன்றவன் நீ அல்லவா? இப்படி கொல்வதற்கு எந்த அறநெறியோடு நீ வாழ்ந்திருக்கின்றாய்? எதற்காக இப்படிப்பட்ட காரியத்தை செய்தாய்? பரதன் யார்? உன்னுடைய வார்த்தை. லட்சுமணன் கூட பார்க்கலான்னு சொல்லுவான், அப்படி செய்யறேன் நான் சொல்லுவான். ஆனா பரதன் சொன்ன வார்த்தை உடனே இந்த கடத்துல குதிரான குதிச்சிடுவான். அப்படிப்பட்டவனை பார்க்காமல் பரதனும் அவருடைய தம்பி சத்ருக்கனும் கேகய நாட்டுக்கு சென்றிருந்தார்கள். இல்லாத நேரத்திலே உடைய தந்தை தசரத சக்கரவர்த்தி சம்புராசூரன் சம்மாரத்தின் பொருட்டு 2 வரம் கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்தார். அந்த 2 வரம் ராமன் காடாள வேண்டும் 14 ஆண்டு காலம், என் மகன் பரதன் நாடாள வேண்டும் என்று உன் சிறிய தாய் கைகேயின் வார்த்தையை கேட்டு சினம் கொண்டு இப்படிப்பட்ட காரியத்தை என் மீது செய்தாய். அம்மா, உன்னை பெற்றெடுத்தவள் யாரு? கோசலை. கோசலையின் பேச்சை நீ கேட்டியா? இல்லை. வளர்த்த பாசம் கைகேயி உள்ள நேசம். அவள் கூறிய வார்த்தை வேதவாக்காக கருதி கானகமேகினாய்.
நீ வளர்ந்த விதம் எப்படி இருக்குது பாத்தியா? உன் தம்பி பரதன் கைகேயி பெற்றெடுத்த மகன் பரதனை உன் தாய் கோசலை வளர்த்தார். அவ வளர்த்த விதம் பார்த்தாயா? வளர்ந்த விதம் பார்த்தாயா? புகழார சூட்டக்கூடியவனாக திகழ்ந்து அவனுக்கு மணிமுடி தாங்கி ஆட்சி புரிந்து அமரக்கூடிய செயலுக்கு நீ உடந்தையாயிருந்து செய்துட்டு வந்தே. இந்த செய்தியை 14 ஆண்டுகள் கானகம் செல்ல வேண்டும், என் மகன் பரதன் நாடாள வேண்டும் என்ற வார்த்தையை கேட்டு உன் தந்தை தசரத சக்கரவர்த்தி உயிரையே விட்டான். இந்த செய்தி கேகய நாட்டுக்கு வசிஷ்டர் மூலமாக தகவல் கிடைக்க திரும்பி வந்து பார்க்கும்போது அரை கம்பத்திலே கொடிகள்லாம் பறக்க நம் தந்தைக்கு ஏதோ ஆபத்து என்று பார்க்க இதை நம்மாலே பொறுத்துக் கொள்ள முடியவில்லையே, நமது தமையன் அண்ணன் எங்கே பொறுத்துக் கொள்வாரோ என்று பரிந்து பரிந்து சுத்தி சுத்தி தேடி பார்த்தாரடா. கடைசி நேரத்திலே கைகேயானவர் கூறிய வார்த்தை, மகனே உனக்காக தாண்டா இந்த காரியம் செய்திருக்கேன், ஏ நீ மணிமுடி சூட்டிக்கொள், ராமன் காட்டுக்கு போய்விட்டான். அடி பாவி, என் ராமனையா காட்டுக்கு அனுப்பிச்சிட்டு எனக்கு மணிமுடி சூட்ட ஆசைப்பட்டு விட்டாய். ராமன் இல்லாத வீடு சுடுகாடு என்று கருதி நீ இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி குகனோடு ஐவரானோம் என்று குகனை அன்பாக ஏற்றுக்கொண்டாய். அந்த குகனை சந்தித்து உன்னுடைய பாதரட்சியை பெற்றுச் செல்லாம் என்று வந்த அந்த பரதன் திரும்பி வரும்போது அவருக்கு துணையாக வந்தவர் சுமந்திரர். அந்த சுமந்திரர் வந்து எங்கே மறுவார்த்தை சொல்வார் என்று ராமன் போய்விட்ட அந்த வார்த்தை கேட்டவுடனே உன் தந்தை மாண்டு மடிந்து விட்டாரடா. இப்படி செய்யறதுக்கெல்லாம் உன்னுடைய அரசியல் நுட்பம் இப்படிதான் இருக்குதா? என்னை கொல்வதா இருந்தாலும் மறைஞ்சிருந்து என்னை ஏன் கொல்ல? உனக்கு நான் பகைவனா? உன் இனத்தவனுக்கு நான் பகைவனா? உன் குலத்தவனுக்கு நான் பகைவனா? நாடாளும மன்னனுடைய மரபிலே வந்தவன் உனக்கு நான் பகைவனா? அட பின்னே ஒளிந்த பேடி நீ பேசடா நிதியை நாடி,
ஒளிந்து எய்த பேடி பேசட நாடி.
பின்னே ஒளிந்த பேடி நீ பேசட நிதியை நாடி, நெறினில போராடி, நெறினில போராடி இனி எய்தடி.